Thalapathy 69ல் பிரேமலு ஹீரோயின் Mamitha Baiju நடிக்கிறதா இப்போ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தமிழில் இவங்க பண்ணுற செகண்ட் மூவி Thalapathy 69. மோஸ்ட்லி விஜயுடைய டாட்டர் ரோலில் இவங்க நடிக்க சான்சஸ் இருக்குது. பிரேமலு படம் மூலிமா பயங்கர ட்ரெண்டிங்கில் Mamitha Baiju இருந்தாங்க. Thalapathy 69ல் எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இவங்களுக்கு ஹெச் வினோத் கொடுப்பாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது வரைக்கும் 3 கேரக்டர்ஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது பாலிவுட்லேருந்து பாபி தாயல், டோலிவுட்லேருந்து பூஜா ஹெக்டே, மோலிவுட்லேருந்து Mamitha Baiju. இதை தாண்டி Thalapathy 69 படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது சாண்டல்வுட்டை சேர்ந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன். இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்கிறது கோலிவுட்டை சேர்ந்த விஜய். இப்படி பேன் இந்திய அளவில் சூப்பராக இந்த படத்துக்கான ஸ்டார் காஸ்டிங் அமைஞ்சிருக்கு. நாளைக்கு இந்த படத்தில் இருந்து எந்த ஸ்டார் நடிக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.